ஹலோ கைஸ், உங்களை நானும் என்னைய நீங்களும் நினைக்காத நாளே கிடையாது. ஏன் ஒரு ஒரு நாள் இல்லை, ஒரு ஒரு நிமிஷமும் நான் உங்களை தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீங்களும் என்ன தான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி vijay அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாடோட பந்தல் கால் நடும் விழா இன்னைக்கு மார்னிங் நடந்துச்சு. இதுக்கு வந்த கூட்டத்தை பார்த்து பல அரசியல் தலைவர்கள் வந்து மிரண்டு போயிட்டாங்க. ஒரு மாநாடோட பந்தல் கால் நடுறதுக்கே இவ்வளோ பெரிய ஒரு கூட்டம் வருதுன்னா அப்ப மாநாடுக்கு கிட்டத்தட்ட எத்தனை லட்சம் மக்கள் வருவாங்க? கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாவட்டத்துல இருந்தும் மூணு லட்சத்துல இருந்து அஞ்சு லட்சம் பேரை திரட்டி கூப்பிடணும்னு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இடையில அவர் பேசின ஒரு பேச்சு கூட ரொம்ப வைரலா மாறிச்சு. இருபத்தி ஏழாம் தேதி உங்களுக்கு எந்த வேலை இருந்தாலும் பரவாயில்ல, ஏன் அந்த வேலையே போனாலும் பரவாயில்ல, டே என் தலைவனை நான் பார்க்க போறேன்டா, எனக்கு ஒன்றும் இந்த வேலையே தேவையில்லடா, என் தலைவன் கொடுப்பான்டா என் வேலை அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பேசின பேச்சு வந்து ரொம்ப வைரலா போச்சு. ஆக்சுவலா அவர் என்ன ஒரு நோக்கத்தோட பேசிட்டாருன்னா, தலைவர் மேல உள்ள ஒரு அன்புல ஒரு ஆசையில இப்படி பேசிட்டாருன்னு நினைக்கிறேன். அது ஒரு பக்கம் இருந்தாலும் தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து தளபதி vijay அவர்கள் வந்து அவரோட தொண்டர்களுக்கு ஃபுல்லா ஒரு அறிவுரை சொல்லியிருக்காரு. ஒரு அறிவுரை இல்லை, நிறைய அறிவுரைகள் சொல்லியிருக்காரு. நடக்க போற இருபத்தி ஏழாம் தேதி முதல் மாநாட்டுல நம்ம யாருன்னு அவங்களுக்கு காட்டணும். நம்ம முன்னாடி நீ எல்லாம் கட்சி ஆரம்பிக்கிறியா, நீ எல்லாம் மாநாடு நடத்துறியா, நீ எல்லாம் மாநாடு நடத்தினாலும் ஆட்சிக்கு வந்துருவியா, இந்த மாதிரிலாம் ஏளனமா பேசினவங்க முன்னாடி இருபத்தி ஏழாம் தேதி நம்ம கூட்டுற கூட்டத்தை பார்த்து இந்த உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு நம்ம அந்த மாநாடை நடத்தணும். அதுக்குன்னு எல்லாரும் குடிச்சிட்டு வந்து கும்மாளம் போடுங்கன்னு சொல்லலை. பொறுப்பான ஒரு மனுஷனை தான் இந்த குடும்பம் மதிக்கும், பொறுப்பான ஒரு குடிமகனை தான் இந்த நாடு மதிக்கும். அதுலயும் நம்ம பொறுப்பான முன்னுதாரணமா ஒரு மனிதனா திகழணும் அப்படின்னா தான் இந்த மக்கள் நம்ம மேல மிகப்பெரிய ஒரு மரியாதையை காட்டுவாங்க அப்படின்ற ஒரு நோக்கத்தோட நம்ம கட்சியோட கொள்கைகளோட நோக்கத்தோட முதல் மாநாட்டுல வந்து கலந்துக்கங்க. நீங்க வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா நம்மளை போட்டு தள்ளுறதுக்கு நிறைய பேர் சுத்திக்கிட்டு இருக்காங்க. அதாவது அவர் எந்த மாதிரி சொல்றாருன்னா, அரசியல் வழியில அவரை வீழ்த்துறதுக்கு நிறைய கும்பல்கள் சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க சந்தோஷமா இருங்க, மாநாடை என்ஜாய் பண்ணுங்க, அதே சமயம் எல்லா நேரத்திலையும் கவனமா செயல்படுங்க அப்படின்ற மாதிரி தளபதி vijay அவர்கள் வந்து அவரோட தொண்டர்களுக்கு அறிவிக்கை விட்டிருக்காரு. இவர்களுக்கு அரசியல் என்றால் என்னவென்று தெரியுமா? மாநாடு என்றால் என்னவென்று தெரியுமா? களத்தில் தொடர்ச்சியாக நின்று வென்று காட்ட இயலுமா? இப்படி ஏகப்பட்ட கேள்விகளை நம் மீது வீசுவதில் அதீத விருப்பம் கொண்டவர்களாக சிலர் இருக்கின்றனர். ஸோ இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி காட்டுறது நம்மளோட கையில தான் இருக்கு. அப்படின்னா தான் நம்மளோட பவர் என்னன்னு அவங்களுக்கு புரியும் அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கையை விட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஏதோ பேருக்கு அரசியல் வந்த கட்சி என்று நம்ம செயல்படாம வீறு கொண்ட வெற்றி கழகமா திகழணும் அப்படின்ற மாதிரியும் தளபதி vijay அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழக மக்களுக்காக நம்ம உழைக்கணும், அவங்களோட அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யணும், அதை சட்ட ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் தகுந்த முறையில அவங்களுக்கு செயல்படுத்தணும் இப்படின்ற மாதிரி என்னோட மனசுல நீங்க முடியாத ஒரு கனல் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, அதை நிறைவேற்றணும். கனல் மீன்ஸ் ஒரு நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு என் மனசுல ரொம்ப நாளா, இதை ஃபுல்லா நிறைவேற்றணும் அப்படின்ற மாதிரி பல கொள்கைகளோட தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாடு.